துலாம் ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்? சித்திரை 3, 4 நட்சத்திர பாதங்களையும், சுவாதி 1, 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், விசாகம் 1, 2, 3 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். பொதுவாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தராசுவை போல சரிசமமாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதாவது நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி. வியாபாரத்துக்கு, அதாவது வியாபாரத்தில் ஒரு அணுகுமுறை என்பது வித்தியாசமாக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா கராராக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். கோபம், ஆக்ரோஷமான பேச்சுங்கிறது இருக்கும். அதாவது என்னன்னா கரெக்டாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, தராசுவை போல சரி சமமாக பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். அத்தகைய தன்மை கொண்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்கள் ராசிநாதன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. அதாவது சுக்கிரன் 9ல் போய் இருக்கும்போது, அதாவது ஒரு திரிகோணத்தில் இருக்கும்போது ஒரு அற்புதமான தன்மை இருக்கும். அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு, அது குருவோடு சேர்ந்து அமர்ந்து கொண்டு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது. முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லுவேன். தன்னம்பிக்கை பெருகும். சூரியன் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனவரவு திருப்தியா இருக்கும். பணம் வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவும் ஆகும் அப்படிங்கிறது குறிக்காமிக்குது. அப்போ அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த துலாம் ராசி என்பர்கள் புத்திசாலித்தனம். பேச்சு பார்த்தீங்கன்னா கோபப்படுவாங்க. கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் இருக்கும். அப்போ எந்த ஒரு விஷயத்திலும் கோபத்தை முன்னிலைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மறந்துவிடக்கூடாது.
தனம் நன்றாக இருக்க போகிறது, பொருளாதாரம் வரும். ஆனால் என்ன சுப செலவுகள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு உத்தமமான ஒரு காலகட்டமாக அமையும். வாக்கை மட்டும் கரெக்டாக இருக்கணும். எந்த இடத்துல பிரயோகிக்கணுமோ அதை மட்டும் கரெக்டாக பேசிட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் நன்மையே செய்தாலும் நல்ல விஷயத்தை மற்றவர்கள் சொன்னாலும் ஏதோ குறை சொல்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதனால் உங்களுக்கு ஒரு அதாவது சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வாக்கு கரெக்டாக இருக்கிறது சிறப்பு. பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சிறப்பு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. குரு என்கின்ற கிரகம் ஆறுக்குரியவன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளி மாநிலம், வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு. நான்குக்குரியவன் 6ஆம் இடத்துல இருக்கிறது. அதாவது 4 அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அது போய் 6ஆம் இடத்துல இருக்குது. தனக்கு 3ஆம் இடத்துல வளர்ச்சி என்கின்ற ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவான் இப்ப 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஒரு வகையில் கடனின் மூலமாக ஒரு வீடு அமைச்சு கொடுப்பார், ஒரு இடத்தை வாங்க வைப்பார். அப்போ உங்க பேர்ல ஒரு இடம் ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பமுள்ள ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நினைத்த ஒரு இடம் அமைவதற்கான வாய்ப்புகள், வீடு ஆல்டர் பண்றது, நினைச்ச மாதிரி ஒரு வீடை கட்டுறது அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணுறது, அது பிடிச்ச மாதிரி வீட்டு கட்டின வீட்டை வாங்குவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு. அதே சமயத்தில் வாகனங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க, இந்த வாகனத்தான் வாங்கணும், இப்படித்தான் இருக்கணும், 2 நாட்களாக உங்க எண்ணத்தில், உங்க மனதில், உங்க இதில் ஆசையாக ஊறிக்கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ வாங்குவதற்குண்டான ஒரு நல்ல காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லுவேன் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. சார், வேலை மாற்றம் உண்டா, உத்தியோக மாற்றம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. சனி பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இப்போ வக்ர நிலையில் இருக்கார். அதாவது மந்தமாக டல்லாக நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்கள், அதாவது வேலை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு தடை இருக்கு, மாறலான்னு நினைக்கிற காலையில் சாயந்தரம் சரி வேண்டாம் அதிலே இருக்கலாம். ஸோ இப்படி மந்தமாக டல்லாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எடுப்பீங்க. அப்போ வேலையில் உயர்வு உண்டான்னா உயர்வுண்டு, இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரே விஷயந்தான், கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது. ஏன்னா சனி செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால ஒரு கனெக்டிவிட்டி சனிக்கும் செவ்வாய் இருக்கிறதுனால அது என்ன பிடிவாத குணத்தையும் கோப குணத்தையும் காமிக்கும். அதை மட்டும் தவிர்த்து விட்டால் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிற போது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டு அதற்கான அந்த எண்ண ஓட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த துலாமுக்கு திடீர்னு கொடுத்துரும், சக்சஸ் கொடுத்துரும். அங்கே ராகு இருக்கார். தடைப்படுத்தி கொண்டே இருந்த விஷயங்கள் அந்த ராகு இப்போ நல்ல ராகுவாக மாறப்போறார். ட்ரீட்மெண்ட்டில் இருந்தவங்களுக்கு கூட சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக அமையும். அதில் தடை இல்லை. அப்போ குழந்தைகள் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்து சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா 5ஆம் இடம் என்ற குழந்தை ஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார், ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்திருக்கு. அப்போ குழந்தைகள் நகரக்கூடிய, உங்க சொந்த ஊரை விட்டு நகரக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஏழுக்குரியவன் போய் 12ல மறைஞ்சிருக்கார். அதாவது திருமண ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ மறைஞ்சு இருந்து தடைகளை கொடுத்து ஒரு மாதிரி ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு, ஆனால் கொஞ்சம் தடை இருக்கு, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நெகட்டிவ் வந்துடுது அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியில் இருந்து நல்லபடியாக மாறக்கூடிய தன்மை. அதுவும் குறிப்பாக அந்த செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து எப்போ துலாமுக்கு வருகிறாரோ அப்போ இருந்து உங்களுக்கு சிறப்பு. திருமணம் ஃபிக்ஸ் ஆயிரும், நினைச்சது டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கிறது, திருமண தடை விலக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்த்து திருமணஸ்தானத்தை பார்க்கும் போதும் உங்கள் ராசிநாதன் ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் முயற்சியால் திருமணம் நடந்தேறும், இனிதே நடந்தேறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 10ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து திக்பலம் அடைகிறது, அதிகாரம் கொடுக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு உண்டு. இந்த துலாம் ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். உங்க பேச்சை கேட்பாங்க. சூரியன் சம்பந்தப்பட்ட அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது காரியங்கள் தடைகள் இருந்ததுன்னா இந்த மாதம் எடுத்து செஞ்சீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய தன்மை. அங்க புதனும் சேர்ந்து இருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க அறிவுரைகள், அதாவது உங்கள்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ உங்க புத்தி அறிவு இப்போ இந்த மாதம் சூப்பராக செயல்படும். அப்போ யாரெல்லாம் புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய துலாமுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். அப்போ சூரியன் சூப்பரா இருக்கார். அரசு விஷயத்தில் அனுகூலங்கள், அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற நாட்டம் நிறைய பேர்த்துக்கு உண்டாகும். தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு.
சூரியன் ஆட்சி பலத்தோட வந்து அமரப்போகிறார். எப்போ? இந்த ஆகஸ்ட் மாதம் 17. அப்போ சூரியன் நல்லா இருக்க போறான்னு அர்த்தம். அப்போ சூரியனால பாதிப்படைஞ்சவர்கள் எல்லாம் நல்லா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். அரசு, அரசு சார்ந்த அப்பாவுடைய தொழில்கள், அப்பாவை சார்ந்த விஷயங்கள், அப்பா வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் எல்லாமே ஒரு நல்லபடியாக ஒரு நினைத்த மாதிரி நடக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17 ஆகஸ்ட் அன்றைக்கு, அதாவது என்ன நாள் வருதுன்னா ஞாயிற்றுக்கிழமை வருது, சண்டே. அன்னைக்கு சனி பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருகிறது. உங்க ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவானுடைய பிறந்த நாள் அன்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், குழந்தைகள் சார்ந்த விஷயம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது, அதாவது பிறந்த நாள். அதாவது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் குடும்பம் நன்றாக அமையல, குடும்பத்தில் பணப்பிரச்சனை இருக்கு, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு இருக்கு, திருமணம் நன்றாக அமையல, கூட்டு தொழில் அமையல, கணவன் நல்ல மனைவிக்கு நல்ல வேலை அமையல, ஸோ இந்த மாதிரியான தன்மை இருக்கின்றவர்கள் எல்லாம் அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக பொருந்தி வரலன்னா நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்து இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்க பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் நடக்கும், எப்போ திருமணம் நடக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.